மக்களை சரியான ட்விஸ்ட் வச்சுருக்காங்க திவ்யா. அதனால பார்வதிக்கும் கமருதீனுக்கும் சரியான ஆப் அடிச்சிருக்காங்க ஜட்ஜஸ் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு. ரியலாகவே சொல்கிறேன், யாருமே எதிர்பாராத மாதிரி ஒரு ட்விஸ்ட்டு. அந்த ட்விஸ்ட்டு எங்கே வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரோரா அவர்கள் வந்து பார்வதி மேலே ஒரு கேஸ் வந்து போட்டாங்க இல்லையா, பர்சனல் வெஞ்சன்ஸின் காரணமாக. அந்த ஒரு கேஸில் வந்து சரியான ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒரு வருஷமா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதான் இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூறு லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள், வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி மேலே அரோரா அவர்கள் வந்து கேஸ் போட்டிருக்காங்க. பட் அந்த கேஸ் வந்து ரொம்ப டு the பர்சனலாக அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு. அண்ட் அதை தாண்டி விக்ரம் அவர்கள், நீங்கள் லாஸ்ட் ப்ரோமோ கூட வந்து பார்த்துருப்பீங்க, அதில் விக்ரம் அவர்கள் வந்து பார்வதியே கொஞ்சம் கொச்சையாக பேசுகிற மாதிரி வந்து பேசியிருப்பாப்புல. சொல்லப்போனால் நீங்கள் ஒரு மாதிரி தானே பார்த்தீங்க ஆசையா அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ அதை பார்க்கும்போது கேட்கும்போது ரொம்ப கேவலமாக வந்துருந்தது. பட் அந்த கேஸுக்கு முன்னாடி சில விஷயங்கள் வந்து நடந்திருக்கு, ஓகேங்களா. பார்வதியோட அட்வொகேட் தான் கமருதீன். ஆக்சுவலாக எப்படி கமருதீன் அவர்களை வந்து அட்வொகேட்டாக போடுறாங்க அப்படின்றது வந்து தெரியல. ஏன் அப்படின்னா அந்த கேஸில் ரொம்ப முக்கியமான ஒரு ஆள் வந்து கமருதீன் தான். ஆனாலையும் கமருதீனை தான் நான் வந்து அட்வொகேட்டாக கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாரா இல்லை இவங்களாவே முடிவு பண்ணிக்கிட்டாங்களான்னு தெரியல. இப்போ என்னன்னா, திவ்யா அவர்கள் ஒரு இடத்துல சாட்சி சொல்லணும். ஏன்னா அந்த ஒரு இன்சிடெண்ட்டை அவங்க தான் வந்து பார்த்துருக்காங்க. ஸோ அந்த ஒரு இன்சிடெண்ட்டை பார்த்ததுனால அவங்க வந்து சாட்சி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி இவங்களே வந்து ஸ்கிரிப்ட் வந்து ரெடி பண்ணிட்டாங்க. இந்தந்த விஷயங்கள் வந்து பேசணும், அதுக்கப்புறம் திவ்யாவை கூப்பிடணும், அவங்க வந்து சாட்சி சொல்லுவாங்க. ஸோ அந்த சாட்சிக்கு வந்து நம்ம இந்த மாதிரி கேள்வி கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க ஃப்ரேம் பண்ணி ஒரு ஸ்கிரிப்டை ரெடி பண்ணிட்டாங்க. அப்படி தான் ஆக்சுவலாக கேஸ் வந்து ரெடி ஆகும். ஸோ அந்த மாதிரி வந்து ரெடி பண்ணும்போதே திவ்யா அவர்களுக்கு வந்து அந்த சென்ஸ் பண்ணிட்டாங்க. ஓகே, நம்மளை பற்றி ஏதோ சொல்கிறாங்க, நம்ம ஏதோ சாட்சி சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்மளால் சாட்சி சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, என்னால் சாட்சி சொல்ல முடியாது இந்த ஒரு விஷயத்துக்கு அப்படின்ற மாதிரி வந்து திவ்யா அவர்கள் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா கமருதீனாலையும் சுத்தமாக பிடிக்காது நம்ம அக்காவுக்கு. அதே போல் பார்வதினா அசல் வந்து பிடிக்கவே பிடிக்காது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இவங்க சொல்லிட்டாங்க, உங்களுக்காக வந்து நான் வந்து சாட்சியெல்லாம் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா நீ இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பார்வதி ஒரு பக்கம் வந்து கத்துறாங்க. ஏன்னா அவங்க ஏன்னா அந்த இன்சிடெண்ட்டை நீங்கள் பார்த்துருக்கீங்க, கேட்டிருக்கீங்க, ஸோ அதனால் நீங்கள் தான் வந்து சாட்சி சொல்லணும் அப்படின்றத அவங்க கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க, வந்து சொல்லிடுவாங்க அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஆனால் திவ்யா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு, நான் பேசும்போது நீங்கள் உங்கள் பாட்டுக்கு போயிட்டு இருந்தீங்கன்னா நான் என்னாலாம் வந்துட்டு நீங்கள் அங்கே சாட்சி அப்படின்னு சொல்லி என் பேரை கூப்பிட்டீங்கன்னா நான் சத்தியமாக வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இவங்க அமைதியாக வந்து ஏமா அதை விட நிறைய வேலை இருக்குது போமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வேற ஒரு டிஸ்கஸ் டிஸ்கஷனுக்குள்ளே வர வந்து பார்த்தீங்க அப்படின்னா போயிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் உள்ளே போய் கேஸ் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. விக்ரம் அவர்கள் திரும்ப திரும்ப வந்து கேள்வி கேட்டுக்கிட்டே வந்திருக்காரு. பயங்கர டஃப்பாக வந்து போயிட்டு இருக்கு. ஏன்னா விக்ரமுடைய கேள்விகள்லாம் அந்த மாதிரி தான் வந்து இருந்துட்டு இருக்கு. பார்வதியால் என்ன சொல்றதுனே தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து சாட்சியை வந்து கூப்பிட்றாங்க திவ்யா அவர்களை. அவங்க போய் ஜட்ஜு முன்னாடி வந்து இவங்க பொய் சாட்சி வந்து கூப்பிட்றாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. அடங்கொய்யால என்னடா இது அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. மூஞ்சி கிஞ்செல்லாம் அப்படியே வெந்து போச்சு பார்வதிக்கு. ரிஜே ரியலாகவே சொல்கிறாங்கன்னா அவங்க வெளியே சொல்லிட்டாங்க, நான் சாட்சி சொல்ல வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. பட் இருந்தாலும் உள்ளர போயிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூப்பிடும்போது அவங்க அப்படியே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக போட்டு உடச்சிட்டாங்க. அட இது பொய் சாட்சிங்க அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலாக அது பொய் சாட்சின்னு கூட சொல்லாமல் இருந்திருக்கலாம், இல்லைனா சாட்சி சொல்ல விருப்பப்படலன்னு சொல்லியிருந்திருக்கலாம்.
வேறு மாதிரி சொல்லியிருந்திருக்கலாம். ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பொய் சாட்சி அப்படின்னு சொன்னதுனால அரோரா அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிஜமாவே ஒரு பெரிய வெற்றி வந்து கிடைக்க போகுது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. அதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ திவ்யா அவர்கள் இப்படி சொன்னதுனால பார்வதி அவர்களுக்கும் பயங்கரமாக அந்த என்ன சொல்கிறது மூஞ்சி கிஞ்செல்லாம் வெந்துருச்சு. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை செஞ்சீங்கன்னா அன்டில் then bye from Uday. நன்றி, வணக்கம்.